எதுக்காக கொண்டு கணவர் உங்க கிட்ட பேசலாமே ஹலோ பிரதர் தேங்க்யூ வெரி மச் இந்த உதவியை நான் மறக்க மாட்டேன்

சரிங்க ராமும் ஒரு அங்கனும் எங்க போனாங்கன்னு தெரியல நீ செஞ்ச வேலைக்கு போலீஸுக்கு பைந்து நம்ம கிராமத்துக்கே போக வேண்டிய சும்மா இருக்கா ஏன் கவலை எல்லாம் அந்த ஆளை வச்சு நாகப்பனை பழி வாங்க முடியாம போச்சுன்னுதான் பழி வாங்க முடியாம

அப்படி வைங்க பக்தி வர்றப்ப பூசிக்கிறேன் வர சொன்னீங்களாமே ஆமா இந்த வருஷம் அம்மன் கோவில்ல நல்ல வருமானம் போல இருக்க ஆமாங்க ஆமா ஏராளமா செலவு செஞ்சு அம்மனுக்கு அட்டிகையும் வைரத்தோடும் செய்து போட்டு இருக்கு ஆமாங்க அதே மாதிரி அட்டிகையும் வைரத்தோடும் ஐயாவும் செஞ்சு வச்சிருக்கிறாரு ஆனா தங்கத்தர இல்ல செம்புல அப்படிங்களா ஆமா நான் செஞ்சது கோயில் கோயில் எவ்வீட்லயும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஐயா பயப்படாம செய்யுங்க பாவத்தை ஏன் தெல்ல போடுது இருந்தாலும் முடியுமா முடியாதா என் கையால கார்த்தி முடியாதுங்க முடியாது ஒரு சீட்டை எடுங்க மூணு மூணு நாள் உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம்

என் முடி நான் முன்கூட்டியே முடிவை சொல்லிட்டான் என்ன நம்ம ஒரு நாட்டான கோவில் தர்மகர் பாள் வச்சு அப்படியா அந்த கொலகார பாவியை தட்டி கேட்க இந்த ஊர்ல ஒரு ஆம்பளை கூட இல்லையா நீ சொல்லிட்டு போயிடுவேன் ஊர்ல இருக்க போறது நாங்க ஏதாவது கேட்டு நாட்டாம எங்களுக்கு நாள் வச்சுட்டா அப்புறம் நாங்க என்னமா பண்றது மனசு தேத்திக்கிட்டு நடக்க வேண்டிய காரியங்களை கவனிக்க நாகப்பனுக்கு நாள் வைக்க ஒருத்த வராம போக மாட்டேன் தலைவராயமலையா எஸ் இன்ஸ்பெக்டர் சட்டத்துக்கு கட்டுப்படாத ஒரு கூட்டமே அங்க இருக்குது அடக்கி ஒடுக்க எந்த இன்ஸ்பெக்டராலையும் முடியல உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது அதனாலதான் உங்களை அங்க டிரான்ஸ்பர் பண்றேன் கல்வராயமலையா அது ரொம்ப பயங்கரமான ஊர்னு சொல்லுவாங்களே நான் என்ன தனியா போறேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே எனக்கு பதவிக்கு இருக்கு இதை மட்டும் நான் கரெக்டா செய்துட்டா எனக்கு டிஎஸ்பியா ப்ரமோஷன் கிடைச்சிடும் அப்படியா நான் இன்னைக்கே ஊருக்கு புறப்படுறேன் அந்த ஊருக்கு போய் நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே லெட்டர் எழுதுறேன் நீ பாபுவோட புறப்பட்டு வந்துரு எல்லாரும் சேர்ந்து போலாங்க

நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது நான் சாகரதா இருந்தா கூட நீ எனக்கு துணைக்கு வந்தாரணும் அப்புறம் அந்த உலகத்துல போய் நான் நீ இல்லாம கஷ்டப்படுறா அதனாலதான் எல்லா பெண்களையும் போல சுமங்கலியா போகணும்னு நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு முன்னால நான் போயிட்டா உங்களை யாரு கவனிச்சுக்கிறது லட்சுமி லட்சுமி நான் இப்ப ஊருக்கு தான் போறேன் ஆமா நான் ஏதோ பேசிட்டேன் இது பாருங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்க உப்பு காரம் குறைச்சிருங்க உருளைக்கிழங்கு உங்களுக்கு ஒத்துக்காது புதனோட புதன் என்ன தண்ணிய படுத்துக்காரீங்க பொறுப்பு இல்லாத புருஷனுக்கு பொண்டாட்டிதான் செய்ய வச்சுக்கவா சேப்பாரு என்னது இப்போ வந்து பாபு அவங்க கிட்ட சொல்லிட்டு போங்க இல்லனா அவன் ஏங்கிடுவான் அடே எப்போ ஏறுங்க வண்டி மூவ் ஆம்பதுறங்க இல்லையா லேட் ஆயச்சிய வண்டி மூவ்மென்ட் ஏறிட்டேன் என்ன பிரதர் அவசரமா அமசரமா போகும்போது கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதனே இதே மாதிரி சம்பவம்

¡Gracias! <laughs> என்ன பாக்குறீங்க இவர் தான் நம்ம ஊருக்கு வந்திருக்கிற புது இன்ஸ்பெக்டர் மரியாதை பண்ணுங்க இந்த கிராமத்துல இருக்கிற பெரிய மனுஷாளர்கள்லயே இவங்க ரெண்டு பேரு தான் வந்து இருக்காங்க மத்தவங்க ஏன் வரலைன்னு நீங்க அங்க வந்து தெரிஞ்சுக்கவீங்க நாயு டே இந்த உம் இன்ஸ்பெக்டர் சார் உலகலா டிக்கெட் ப்ளீஸ் சார் கம்பார்ட்மெண்ட்ல உங்க பர்ச விட்டுட்டீங்க ஒருவேளை இதுல இருக்குதா பாருங்க டிக்கெட் தப்பான எண்ணத்துல எடுக்கல சார் உங்ககிட்ட கொடுத்துடலாம் சார் குதிரை வண்டி பயணம் முடிஞ்சு போச்சு அடுத்தது படகு பயணம் நிறுத்தப்பா இய நிறுத்தப்பாக்கறையா இருங்க உங்க சைக்கிளை நீங்க பிடிங்க இதுதான் நீங்க தங்க போற கோட்டர் சார் எஸ் சார் இங்க டைனிங் ரூம் டைனிங் ரூம் இதுதான் போல இருக்கு சார் வணக்கம் இந்த ஊருக்கு மாத்தாடி வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கந்தாசாமி சமையல் மேல அதிகாரிகள் சமைக்கிறாங்க ஆமா சார் எப்பேற்பட்ட அதிகாரியாக இருந்தாலும் அவங்க சம்சாரந்தான மேலதிகாரி அவங்க வந்து இறங்கிட்டா கண்டாசாமிக்கு வேலை இல்லை ஐயாவுக்கு எப்படி இது தேடும் நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு இன்னொரு கால் என்னன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன்

ஈஸ்வரான்னு கூப்பிட்டேன் சம்பந்திங்களா சே நான் வந்து நிற்கிறேன் நாயுடின்னு கூப்பிடுங்க இவங்களை அனுப்பி வைக்கிறேன் ஏய்யா போய்யா போய்யா சார் நான் பயங்கர சூடு மாதிரி தெரியுது மசாலாவை அள்ளி விடு நீ ஒண்ணும் கவலைப்படாத பெப்பர் சால்ட் அள்ளி எரியுற